ஒரு விஷயம் இருக்கு சார், பேசப்பட்டது அந்த நகராட்சி துறையில வேலை வாய்ப்புல.
எங்க நகராட்சி துறையில? சரி, இடி கூட tamilnadu அரசுக்கு சொல்லியிருந்தாங்க. அதை இவங்க tamilnadu அரசு விசாரணை நடத்தட்டும், என்ன அவுட்கம் வருதுன்னு பார்ப்போம். இடியிலேருந்து ஒரு குற்ற நடவடிக்கை தெரிய அவர்களால் அறியப்பட்டு அது நகராட்சி துறைக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விசாரிக்கட்டும். விசாரித்து முடிவுகள் வந்த பிறகு என்ன முடிவு சொல்கிறார்கள் tamilnadu அரசாங்கம் நகராட்சி துறை என்பதை பார்த்துவிட்டு நாம் பேசுவோம்.
மதுரை மாநகராட்சியிலும் இருநூறு கோடி ரூபாய் ஊழல்.
இல்ல, நிறைய மாநகராட்சியில இது மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு. அதை அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். அதற்கப்புறம் ஏன்னா விசாரணைன்னு வந்த பிறகு விசாரணை அறிக்கை வரட்டும். அதற்கு பிறகு என்ன tamilnadu அரசு இதுல என்ன செய்து, ஊழல் செய்தவர்களை பாதுகாக்கிறதா, இல்லை அதை வெளிக்கொண்டு வருகிறதா, இல்லை யார் யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்கா என்கிறதெல்லாம் வெளியில தெரிய வரும்ல. அதற்கு பிறகு நிதானமாக அதை பத்தி பேசுவோம்.
சார், அதிமுக பொதுச் செயலாளராக வந்து எடப்பாடி பழனிசாமி தேர்வானது எதிர்ப்பு தெரிவித்து சூரியமூர்த்தி என்கிறவர் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காரு இன்னைக்கு.
திமுக தேர்தல் அறிக்கையில சார்
அது சம்பந்தம் அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன உச்ச நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு வந்து என்ன முடிவு வரட்டும் வருகிறதோ அதற்கு பிறகு அதை பற்றி பேசலாம். நாம ஒன்று பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
சார் திமுக தேர்தல் அறிக்கையில நாலு ஆண்டுகள் ஆண்டுகள் கடந்தும் கூட இப்ப வரைக்கும் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து போராட்டங்கள் தான் போயிட்டு இருக்கு.
பழைய ஓய்வூதிய திட்டம் மாத்திரம் அல்ல, பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் செய்வோம்னு சொன்னாங்க, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம்னு சொன்னாங்க. அதுபோல அரசாங்கத்தில் உள்ள அனைத்து துறை ஊழியர்களுக்கும், ஏன் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் என அனைத்து தரப்பு விவசாயிகள் உட்பட அனைத்து தரப்பு மக்களுக்கும் நிறைவேற்றி தருவதாக சொன்ன வாக்குறுதிகளிலே தொண்ணூறு சதவீதம் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. ஆனால் நம்ம எல்லாம் உறுத்தி கொண்டிருப்பது என்னவென்றால், இருபத்தி நாலு இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்தோம், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருந்தோம், கொலை கொள்ளை என்பது போதை மருந்து பழக்கத்தால் அதிகமாகி இருக்கிறதும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, அது சிறு குழந்தையிலிருந்து வயதான மூதாட்டி வரை வீடுகளிலே தனியாக இருப்பவர்களுக்கும் பெரிய கொடுமைகள் இழைக்கப்பட்டதெல்லாம் பார்த்திருப்பீங்க, கொலைகள்லாம். இவ்வளவு இருந்தும் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே திமுக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தமிழ்நாட்டிலே வெற்றி பெற்றிருப்பதுதான் நமக்கெல்லாம் உறுத்தி கொண்டிருக்கிறது. அதை திமுகவை எதிர்க்கின்ற அத்தனை கட்சிகளும் சுய பரிசோதனை செய்து கொண்டு அது சரி செய்துதான் அதை சரி செய்வதன் மூலம்தான் வருகிற தேர்தலில திமுகவை வீழ்த்த முடியும். ஏன்னா திமுக கூட்டணி பலம் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தோட வலிமையாக இருக்கிறார்கள். இன்னும் என்டிஏ கூட்டணியில இருந்த சில கட்சிகளோடு அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதாகத்தான் தகவல் வருகிறது. என்டிஏ கூட்டணியில இருந்த சில கட்சிகள் பிளவுபட்டு இருக்கிறது. இன்னொன்று தவெக என்ற புதிய வரவு வேறு இருக்கிறது. இதையெல்லாம் என்னவென்று திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று உண்மையிலேயே நினைக்கின்ற கட்சிகள் அதையெல்லாம் உறுதியாக சரி செய்யவில்லை என்றால் திமுகவை வீழ்த்துவது மிகவும் கடினமாக இருக்கும் என்பது நான் யதார்த்தமாக சொல்கிறேன். அதுக்காக திமுகவோட கூட்டணி போறேன் அப்படி இப்படின்லாம் சொல்லல. நேற்று கூட உங்கள்கிட்ட சொல்ல, தவெக தலைமையில ஒரு பலமான கூட்டணி அமைந்தால் அது திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்ன உடனே திமுக நான் பாக்குறேன், நீங்க ஹெட்லைன்ல தவெக தலைமையில பலமான கூட்டணி அமையும்லாம் சொல்லல, தவெக தலைமையிலும் கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கிறது, நான்கு முனை போட்டி இருக்கும் என்று சொன்னேன். அதுல நண்பர் சீமான் தனித்து போட்டிடுவார். தேசிய ஜனநாயக கூட்டணி, ஆளும் கட்சி திமுக கூட்டணி, அதை தாண்டி தவெக தலைமையில் ஒரு கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனா அண்ணன் செங்கோட்டையன் போன்ற மூத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த இயக்கத்திலே இணைந்து அவர் கூட்டணிக்காக பல முயற்சிகள் செய்வதை நாம் கேள்விப்படுகிறோம். தவெக தலைமையில் ஒருவேளை கூட்டணி அமைந்தால் அது என்டிஏ கூட்டணியை மூன்றாவது இடத்திற்கு தள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது ஏதோ பழனிசாமி அவர்கள் மீது எனக்கு தனிப்பட்ட வருத்தத்தினால சொல்லல, யதார்த்தத்தை சொல்றேன். இப்ப நான் பேசுறது எல்லாமே யதார்த்தத்தை பேசுகிறேன். திமுக மீது இத்தனை குற்றச்சாட்டுகள், இத்தனை போராட்டம், நீங்கள் சொன்னது போல நகராட்சித்துறை உட்பட பல துறைகளிலே ஊழல் முறைகேடுகள், குற்றச்சாட்டுகள், பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரம் செய்கிறேன் என்று சொன்னார்கள். பகுதி நேர மருத்துவர்கள், செவிலியர்களை நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார்கள். அதுபோல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்றார்கள். Tamilnadu பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலம் தேர்வுகள் நடைபெற்று அதன் மூலம் இந்த நான்கரை ஆண்டுகளில் எத்தனை பேருக்கு வேலைவாய்ப்பு வந்தது என்றே தெரியவில்லை. வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் என்ன வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது, எத்தனை தொழிற்சாலைகள் வந்திருக்கிறது, எவ்வளவு பேருக்கு வேலைவாய்ப்பு வந்திருக்கிறது என்பதெல்லாம் எதுவுமே தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாத சூழ்நிலையிலும் பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றியை முழுவதும் வெற்றி பெற்றதற்கு காரணம் என்பதை என்ன என்பதை திமுகவை உண்மையிலேயே வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சிகள் அதை சுய பரிசோதனை செய்து அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் திமுக இன்றைக்கு மிருக பலத்தோடு இருக்கிற திமுகவை, ஆட்சி அதிகாரத்தோடு இருக்கிற திமுகவை வீழ்த்த முடியும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
சார், மதுரை, tiruppur போன்ற நகரங்கள்லாம் வந்து குப்பை நகரமா மாறிட்டு இருக்கு. திராவிட மாடல் ஆட்சியில இந்த தூய்மை திடக்கழிவு மேலாண்மை திட்டத்துல தோல்வி அடைஞ்சது.
அதான் சொல்றேன், அனைத்து துறைகளிலுமே இந்த ஆட்சி வந்து இதுவரை நாம் கேள்விப்பட்டிராத அளவிற்கு இந்த ஆட்சி ஒரு வெறும் வெற்று விளம்பர ஆட்சியாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் என்றால் உண்மையான எதிர்க்கட்சிகள் அதை சரியான முறையிலே அணுக வேண்டும் என்பதுதான் எங்களது கருத்து.
ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறது சட்டப்பேரவை தேர்தலுக்கு பிறகு வாய்ப்பு இருக்கா?
அதான் சொன்னேன், ஒரு சிலரின் சுயநலத்தால, நேற்று கூட coimbatore ல தான் சொன்னேன், ஒரு சிலரின் சுயநலத்தால விழுதுகள் போன்ற மூத்த நிர்வாகிகள் உட்பட பல பேர் இன்றைக்கு அந்த இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களை எல்லாம் அவர்கள் சுயநலத்துக்காக நீக்கிவிட்டு எங்களை சந்திப்பதெல்லாம் நாங்கள், அவர்களே எங்களை நீக்கிவிட்டு நாங்கள் துரோகிகள் என்கிறார்கள். துரோகம் செய்தவர்கள் எங்களை நீக்கிவிட்டு சர்வாதிகாரத்தனமாக துரோகிகள் என்கிறார்கள். இன்றைக்கு அந்த இயக்கம், புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்துல சட்டத்திட்டங்களை எல்லாம் மாற்றிவிட்டு அந்த புரட்சி தலைவர் கண்ட அதிமுகவை இல்லை என்கிற அளவிற்கு அந்த இயக்கம் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அங்குள்ள எனக்கு தெரிந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி மிகவும் மன வருத்தத்திலும் அதிருப்தியிலும் இருக்கிறார்கள் ஒரு சிலரின் சுயநல செயல்பாட்டால். அதனால் தேர்தலுக்கு முன்பு அங்குள்ள தூங்கிக் கொண்டிருக்கின்ற அல்லது தூங்குவது போல் நடிக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் சரியான முறையில செயல்படவில்லை என்றால் தேர்தல் தருகின்ற பாடம்தான் தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து மீண்டும் புரட்சி தலைவர் கண்ட அதே சட்டத்திட்ட விதிகளோடு அதே பொலிவோடு அந்த இயக்கம் மறுமலர்ச்சி பெற வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நேற்று உங்களிடம் சொன்னேன். coimbatore ல அதான் சொன்னேன்.
சார், நீங்க சொல்ற மாதிரி அந்த அதிருப்தியில் இருக்கிறவங்க அதிமுக இருந்து விலகி மறுபடியும் வேற போறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதையெல்லாம் ஜோசியம்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் அண்ணன் செங்கோட்டை ஒண்ணு அவர் வெளியில போறதுக்காக இல்லையே, அவரை கெட் அவுட் சொல்லி நீக்கிட்டீங்க, அதுக்கப்புறம் வேற வழி இல்லை, அவர் என்ன வீட்டுல போய் போர்வையை போத்திட்டு படுக்க முடியுமா? அவர் தன்னை தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதுன்னு அதை எதிர்த்து போராடுவதற்கு அவர் தவெகவை போய் இணைந்திருக்கார்.
அவர் அமமுக இந்த மாதிரி கட்சியில் ஓ பன்னீர்செல்வம் அவர் கூட வந்திருக்கலாம், ஏன் அங்க தவெக
அது அவருடைய விருப்பம். அவர் ஒரு மூத்த அரசியல் அனுபவம் உள்ள ஒரு நிர்வாகி, எங்களோடு நட்போடு இருக்கிறார், எங்களோடு பழகி கொண்டிருக்கிறார் என்பதற்காக எங்களோடு தான் வர வேண்டும் என்பது
இல்ல, மூத்த நிர்வாகிகள் போறாங்க ரைட்டு. ஆனா அவங்களே வந்து மீட்டெடுப்பு இயக்கத்துல வந்து பின்தங்கும் போது அது பலவீனப்படாதான்.
அவரவர் ஒரு வழியில சென்று அவர்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகத்திற்கு நியாயம் தேடுவது இயற்கை. அதனால எல்லாம் எங்க கூட தான் வரணும்னு இல்லை, அவரவர் வழியில அதை பார்த்து யோசிப்பார்கள் மற்றவர்கள். அங்கே தூங்கி கொண்டிருப்பவர்கள் அங்கே என்ன செய்வது என்று தெரியாமல் அதிருப்தியில அமைதியாக இருப்பவர்கள் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் என்ன ஏற்படும் என்பதைத்தான் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களின் செயல்பாடு காட்டி இருக்கிறது. அதனால தேர்தலுக்கு முன்பு அங்கு உள்ளவர்கள் திருந்தினாலே ஒழிய அது நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் எனக்கு.
காங்கிரஸ் வந்து தவெக கூட பேச்சுவார்த்தை நடத்துறதா ஒரு தகவல் வந்து, திமுக கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதை பத்தி எனக்கு தெரியல. எல்லாம் நானும் உங்க மாதிரி ஊடகங்கள்ல பாக்குற செய்தி தான். எனக்கு அதை பத்தி தெரியாத ஒன்றை நானா இட்டு கட்டி பேச விரும்பவில்லை.
சமீப நாட்கள் பேட்டிகள்ல தவெக பத்தி நீங்க வந்து நல்ல விதமா சொல்றீங்க, தொடர்ந்து பாசிட்டிவா பேசுறீங்க. இது அமமுக வந்து தவெக கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரியே தெரியுது.
இல்ல இல்ல உங்களுக்கு அப்படி தெரியுது.
விமர்சிக்கப்பட்டு
நான் யதார்த்தத்தை, நாட்டு நடப்ப, இருக்கிற நிலைமைய சொல்றேன். அந்த கட்சியை பத்தி எந்தவித அச்சமும் இல்லாமல், எந்தவித பொறாமையும் இல்லாமல் நான் மற்ற கட்சிகளை பற்றி எனது கருத்தை சொல்றேன். அப்படி நான் சொல்கின்ற பொழுது உங்களை போன்ற ஊடகத்துறையை சேர்ந்த நபர்கள் tamilnadu முழுவதும் நான் செல்கின்ற இடங்களிலும் சர்வே எடுக்கிற நிறுவனங்களிலே சேர்ந்தவர்கள் எனக்கு நண்பர்களாக இருப்பவர்கள் சொல்கின்ற விதத்திலும் தவெக என்பது இன்றைக்கு ஒரு வளர்ந்து வருகின்ற கட்சியாக தெரிகிறது. நான் முதலே சொன்ன ஆகஸ்ட் மாசத்திலே மறைந்த திரு விஜயகாந்த் அவர்கள் எப்படி ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தலில் வந்தப்ப அது எல்லா கட்சிகளையும் பாதித்து ஒரு இம்பாக்டை தமிழ்நாட்டு அரசியல் உருவாக்கினதோ அதுபோல விஜய் அவர்களின் வருகை. ஏன்னா காரணம், சினிமா துறையில முப்பது ஆண்டுகளாக ஒரு உச்சபட்ச நடிகராக இருந்து இன்றைக்கு அரசியலிலே வருகின்ற பொழுது இளைஞர்கள், இளம் பெண்கள், அவருக்கு நிறைய ஆதரவாக கூட்டங்களிலே திரள்வதையெல்லாம் பார்த்த பிறகு எனக்கு உள்ள அரசியல் ஞானத்திலும் அரசியல் அனுபவத்திலும் மற்றவர்கள் சொல்வதிலும் வைத்து நான் யதார்த்தத்தை சொல்றேன். அதுக்காக நாங்க போயிடுவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது சரியில்லை.
திரைத்துறை வெளிச்சம் மட்டும் போதும்.
ஸ்பேடிஸ் ஸ்பேடுன்னு சொல்ற, அவ்வளவுதான். நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்பதை பற்றி இன்றும் நாங்கள் முடிவெடுக்கவில்லை.
tamilnadu முதல்வர் பதவி
நாங்கள் ஒன்றை மாத்திரம் சொல்கிறோம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற போகின்ற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக இருக்கும். அந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்துவிட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்பது மாத்திரம் நிதர்சனமான உண்மை. இது அதீத நம்பிக்கையில் சொல்லவில்லை, உண்மை சொல்கிறேன்.
சார், நீங்க அந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்பீங்களா?
உலக வெற்றி கூட்டணி எப்ப சார் அறிவிப்பீங்க?
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு உங்களுக்கு பங்கு.
இல்ல, கூட்டணி அமைகிற சூழ்நிலையை பொறுத்து அதை பத்தி திங்க் பண்ணிக்க. முதல்ல நாங்க வந்து எங்கள் கட்சியை பலப்படுத்தி வருகிறோம். பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நாலு தேர்தலை தாண்டி tamilnadu முழுவதும் எங்கள் இயக்கம் பலப்பட்டு வருகிறது. எங்களை நாங்கள் தவிர்க்க முடியாத சக்தியாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தேர்தல் நேரம் இன்னும் பிப்ரவரி, நான் தான் சொன்னேன் நேற்று கிளியரா சொன்னேன், ஜனவரி எப்படியும் தேர்தல் அறிவிப்பு கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னா ஒன்று பிப்ரவரி லாஸ்ட் வீக் அல்லது மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல தான் வரும். எனக்கு தெரிஞ்ச அம்மா அவர்கள் பிறந்த நாளுக்கு முன்பு உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எங்கள் நிலைப்பாட்டை இருக்கும். எங்களோட சில கட்சிகள் பேசுகிறாங்க, எங்க நாங்கள் அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று அணுகுகிறார்கள். ஆனா அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வராம நான் அதை சொல்வது மரியாதையாக நாகரிகமாக இருக்காது. அதனால நான் யதார்த்தத்தை சொல்கிறேன்.
சார், tamilnadu முதல்வர்
எங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கிறது.
tamilnadu முதல்வர் பதவியை கைப்பற்ற திரைத்துறை வெளிச்சம் மட்டும் போதுமா?
நான் ஆட்சியை கைப்பற்றுவாங்கன்னு நான் சொல்ல வரல. விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு இம்பாக்டை உருவாக்கி அன்றைக்கு அம்மா அவர்களின் அண்ணா திமுகவிற்கும் திமுகவிற்கும் பல தொகுதிகளிலே பாதிப்பை ஏற்படுத்தி அவர் ஆறு சதவீதமோ எட்டு சதவீதம் ஓட்டு எடுத்திருந்தாலும் ஒரே தொகுதியில் அவர் வெற்றி பெற்றிருந்தாலும் எனக்கு தெரிந்து அன்றைக்கு ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்தது. அதற்கு காரணமாக இருந்தது அவருடைய அன்றைக்கு அவருடைய வரவு. அதுபோல விஜய் அவர்களின் வரவு அதை விட அதிகமான இம்பாக்டை உருவாக்குன்னு சொல்றேன். அவர் தலைமையில ஒரு நல்ல கூட்டணி அமைகின்ற பட்சத்துல அது சரியான போட்டியாக ஆளுங்கின்ற கூட்டணிக்கு இருக்கும்னு சொல்றேன். அதை தான் நான் சொல்றேனே தவிர நான் அந்த கூட்டணிக்கு போவேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பொறுத்திருந்து பாருங்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்பது தெரியும். நான் நீங்க பேசுறப்ப யதார்த்த நிலைய, நாட்டு நடப்ப, ஒரு குடிமகனா ஒரு கட்சியின் தலைவரா நான் உங்கள்கிட்ட உண்மை நிலையை சொல்றேன். எங்களுக்கு எந்த கட்சியை பார்த்த அச்சமும் இல்லை, யார் மீது பொறாமை இல்லை. உண்மையை நான் எனக்கு தெரிந்ததை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன், அவ்வளவுதான்.
சார், உலக பொருளாதார வளர்ச்சியில இந்தியா வந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளி நான்காவது இடத்துல இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதனாலதான் இருபத்தி நாலுல நாங்க மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு எந்த ஒரு நிபந்தனையற்ற ஆதரவையும் நாங்கள் கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்ந்தோம். காரணம், மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக வருகின்ற பொழுதுதான் இந்தியா உலக நாடுகளிலே ஒரு வல்லரசு நாடாக உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற ஒரே காரணம் தான். இது அரசியல் காரணங்களை எல்லாம் தாண்டி நாட்டின் வளர்ச்சி, நாட்டின் பாதுகாப்பை மனதிலே கொண்டு நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அந்த கூட்டணிக்கு சென்றோம். இன்றைக்கு நாங்கள் மோடி அவர்கள் மீதோ பாஜக மீதோ எங்களுக்கு எந்தவித எங்களுக்கும் அவர்களுக்கும் எந்தவித கசப்புணர்வும் இல்லை. இடையில் வந்து ஏப்ரல் பதினொன்று வந்த பழனிசாமி அண்ணனின் நடவடிக்கைகள், அவரது அகங்காரமான பேச்சுக்கள், ஆணவத்தனமான நடவடிக்கைகள், எங்கள் தொண்டர்கள் எல்லோரும் நான் கூட சற்று பொறுமையாக இருந்து முடிவெடுப்போம், சில மாற்றங்கள் வரும் என்று எங்களிடம் முக்கிய தலைவர்கள் சொன்னதால் அதற்காக காத்திருந்தேன். ஆனால் எங்கள் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கொதித்திருந்த காரணத்தினால் வேறு வழி இல்லாமல் நான் வெளியில் வந்தேன். அதான் அப்பயே சொன்னேன், இதுல வேற யார் அண்ணாமலையில என்ன தூண்டி விடல, அது தவறான தகவல். நாங்கள் சுயமாக சிந்தித்து எங்கள் தொண்டர்கள் நிர்வாகிகளின் கோரிக்கையை ஏற்று வெளியேறும்.
சார், அமித்ஷா என்டிஏவை வலுப்படுத்துறதுக்காக ஒரு வாரம் வந்து tamilnadu ல கேம்ப் போட போறாங்க. இது இப்போ வந்து அரசியல் போக்க மாத்துமா? அது ஏதாவது இம்பாக்ட் பெரிய இம்பாக்ட்?
எனக்கு அது தெரியல, நீங்க யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. ஆனா நேற்று ஒன்றை ஒன்று நான் சொன்னேன், ஒரு கட்சிக்குள் பிளவு, கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பொழுது அந்த கட்சியுடைய கூட்டணி கட்சியை அதில் மத்தியஸ்தர்களாக இருந்து அதில் உள்ள தலைவர்களை அழைத்து பேசுவது அது ஒன்றும் மிரட்டுவதல்ல, அதிகாரத்தை வைத்து மிரட்டுகின்ற செயல் அல்ல. ஒரு மத்தியஸ்தராக ஒரு கூட்டணி கட்சி தான் செய்ய முடியும். ஒரே கட்சியில் பிளவு ஏற்படுகின்ற பொழுது அவர்களுக்குள் அது பேசி தீர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு தெரியும், ஒரு குடும்பத்துல சண்டை வந்து பங்காளி சண்டை வந்து பிரிஞ்சிருந்தா இன்னொரு முக்கியஸ்தர்களோ இன்னொரு வேண்டியவர்களோ இல்ல உறவினர்களோ வந்துதான் அதை பேசி சரி செய்வார்கள். அதுபோல பாஜக என்டிஏ கூட்டணியில தான் நாங்களும் இருந்தோம். என்டிஏ கூட்டணியில தான் அதிமுக இருந்து வெளியேறி திரும்பி வந்திருக்காங்க. அதனால் அவர்கள் என்டிஏ கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தில் எங்களோடு பேசுகின்ற பொழுது அது சில ஊடகங்கள்ல டிபேட்ல பார்த்தா என்னமோ எங்களெல்லாம் மிரட்டுவது போலவோ, அழைத்து பேசினாலே, நட்போடு பேசினாலே சொல்லுவாங்கல்ல, ஆம் ட்விஸ்ட் பண்ற மாதிரிலாம் ஒரு தவறான கருத்துக்களை சில பேர் யாருடைய தூண்டுதல்ல டிபேட்டுங்கிற பேர்ல உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அது கிடையாது. அவர்கள் கூட்டணியை பலப்படுத்த மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் இருபத்தி ஒன்று தேர்தலிலே முயற்சி செய்தார், இருபத்தி நாலிலும் அவர் முயற்சி செய்தார், இப்ப இருபத்தி ஆறுக்கும் அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் தான் நான் சொல்றேன். அதனால பாஜகவை சேர்ந்தவர்கள் அந்த முயற்சி செய்வது ஒன்றும் தவறான ஒரு அணுகுமுறை அல்ல என்பதுதான் எனது கருத்து.